உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்குற ஒரே மருந்து FLOWER MEDICINE அப்படிங்கிற மலர் மருந்துகள், பக்க விளைவு இல்லாதது. இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். 5 நாள், 5 மணி நேரம், 5 நாளில் நீங்கள் மலர் மருந்துகளை நீங்களே கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு நீங்களே மலர் மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியுங்க. அதாவது மலர் மருந்துடைய கான்செப்ட் என்னென்னா, நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்குது. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான் மலர் மருந்துகள். இதில் மொத்தம் 38 மருந்து தான் இருக்குது. நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்கன்னா, எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எந்தெந்த மருந்து சாப்பிட்ணுங்கிற அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்போ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும், இவ்வளோதான். இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும், அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாதம் வரும்போது பயம் இருக்கும். அப்போது ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை, இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பது தான் இந்த மலர் மருந்துகள் ஆன்லைன் வகுப்புடைய நோக்கம். இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் திரு மைதீன் பாஷா அவர்கள்.
இந்த வகுப்பு ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. இதற்கான கட்டணம் வெறும் 750 ரூபாய் மட்டுமே. ஒரு 750 ரூபாயில் நீங்கள் ஒரு வைத்தியம் கற்றுக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் FLOWER MEDICINE அப்படிங்கிற இடத்துல 750 ரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் கிடைக்கும். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் கலந்துக்குங்க. மலர் மருந்துகள் ஒரு அருமையான வைத்தியம். இந்த வைத்தியத்தை ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கற்றுக்கணும். குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற நண்பர்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வைத்தியத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். நிறைய நோயாளிகளை நீங்கள் குணப்படுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மலர் மருந்து ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள்.